கசப்பே இல்லாமல் பாகற்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம் நாமளும் நினச்சா கண்டிப்பாக முடியாதுங்க. கசப்பே இல்லாமல் யாராலையுமே குழம்பு செய்ய முடியாது. அப்படியே கசப்பே இல்லாமல் செஞ்சாலும் அதனால் ஒரு பலனும் நம்மளுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. இப்போ நான் வந்து கசப்பே இல்லாமல் செய்கிறேன்னு சொல்லுவேன். ஆனால் கண்டிப்பாக லைட்டான கசப்பு இருக்கும். கசப்பே இல்லாமல் செய்யணுன்னா அதுக்கு வந்து வெல்லம் அது இது போட்டு கசப்பை எடுத்துருவாங்க. ஆனால் நான் செய்கிற குழம்புல வந்து கசப்பு இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது அந்தளவுக்கு கசப்பு தெரியாது. அந்த மாதிரி வந்து எப்படி குழம்பு செய்யலான்ற வீடியோ தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி மெத்தேடில் வந்து நம்ம பாகற்காய் குழம்பு செய்யும்போது வந்து கண்டிப்பாக வந்து கசப்பானதை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புலேருந்து அந்த கசப்பு தன்மையை கொஞ்சம் குறைச்சிரும். அதுக்காக கசப்பு தன்மை முழுசாக போயிடும்லாம் இல்லை, கண்டிப்பாக போகாது. இதுக்கு வந்து நான் தேவையான பாகற்காய் வந்து எங்கள் தோட்டத்திலே இருந்தது பறிச்சுக்கிட்டேன். ஏற்கனவே நான் வீடியோஸ் போட்டதில் பாகற்காய் வந்து எங்கள் தக்காளி தோட்டத்துலேயே செடி ஊனி வச்சதுலேருந்து பாகற்காய் கிடச்சதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒரு சிலர் வந்து பாகற்காயை வந்து கட் பண்ணி வெயிலில் காய வைப்பாங்க. இல்லைன்னா அதை 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து கட் பண்ணி வச்சிடுவாங்க, க்ளோஸ் பண்ணாமல். அப்படி இருக்கும்போது பாகற்காய் கசப்பு தன்மை குறையும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அப்பயும் குறையாது. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பாகற்காயை எடுத்து நான் இன்றைக்கி குழம்பு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. பாகற்காய் வந்து தேவையான அளவு பாகற்காய் எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு நான் ரெடி பண்ணேன், கூட்டு அரைச்சேன்றதுக்கான இன்க்ரீடியன்ஸ் வந்து வீடியோஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சி. நான் அது வந்து இப்போ சொல்லுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பாகற்காய் வந்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பாகற்காய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க, இல்லை கட் பண்ணிவிட்டு கூட வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து மரத்தில் இருந்துச்சு, அது தேவையானது வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பாகற்காய்க்கு கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து நெல்லிக்காய் ஒன்று வாயில் போட்டு சாப்பிட்டே பாகற்காய் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 4 நெல்லிக்காய் வந்து பறிச்சுட்டு போயிட்டேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவு எண்ணெய், சீரகம், கொஞ்சமாக வந்து வெந்தயம், வெங்காயம், பூண்டு, தக்காளி ஒரு 4 தக்காளி, அதோடு வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். புளி கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா புளி தான் வந்து பாகற்காயோட கசப்பு தன்மையை வந்து எடுக்க போகுது. புளி ஆட் பண்ணிவிட்டு அதுவும் ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கு அப்புறமா தான் புளி ஆட் பண்ணி அதோட அந்த ஹீட்லேயே நல்லா வணக்கிட்டு அதோடு வந்து மஞ்சள் தூள் வந்து மிளகாய் தூள், சாம்பார் தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள் இது எல்லாமே போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் சூடு ஆனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கு முன்னே வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வடகம் போடுங்க. வடகம் போடும்போது பாகற்காயில் இருக்கிற கசப்பை இன்னும் கொஞ்சம் எடுத்துடும். அதுவே ஏற்கனவே வேக வச்ச பாகற்காய் வந்து நான் இதோட வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி வந்து நல்லா அது வணக்கணும். நல்லா பாதி அளவு வணங்கினதுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மசாலாவெல்லாம் நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததை வந்து அந்த பாகற்காய் வணக்கந்தோடு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். கெட்டியாக இருக்கிற பதத்துலேயே நல்லா நம்ம வணக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோங்களோ அந்த எண்ணெய்லாம் திரிஞ்சு தனியாக வரும். கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்தால் வந்து நல்லா ஓரளவுக்கு மீடியமாகவே ஒரு அரை லிட்டர் ஆட்டோ தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா கொதித்து வரும்போது வந்து மல்லி தழையோ இல்லை கருவேப்பிலை தழையோ தூவிட்டு எடுத்துருங்க. குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். 2 நாள்னாலும் வச்சுருந்து சாப்பிட்லாம். இதில் வந்து வெல்லம் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதுவே சுத்தமாக வந்து பாவக்காயோட கசப்பை எடுத்துருக்கும். அப்படியே மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.